ஊட்டியின் பெருமை ஜேஎஸ்எஸ் மருந்தியல் கல்லூரி தேசிய கல்வி நிறுவன தரவரிசையில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நான்காம் இடம் பிடித்து ஊட்டிக்கே பெருமை சேர்த்து சாதனை. மலைப்பெருமையை தழுவி நிற்கும் ஊட்டி ஜேஎஸ்எஸ் மருந்தியல் கல்லூரி தேசிய அளவில் பார்மசி கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நான்காம் இடம் பிடித்துள்ளது. மருந்தியல் கல்வியில் தரமான கற்பித்தல், உலகத்தர ஆய்வுகள், சமூக சேவைகளில் மாணவ மாணவிகளின் பங்கேற்றல் ஆகியவை இந்த அங்கீகாரத்துக்கான அடிப்படை காரணங்களாக அமைந்துள்ளன. ஜேஎஸ்எஸ் கல்வி நிறுவனத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் துவங்கப்பட்ட இந்த கல்லூரி ஆரம்பத்தில் சுமார் அறுபது மாணவர்களுடன் தனது பயணத்தை இனிதே துவங்கியது. இன்று உலகம் முழுவதிலிருந்து மாணவர்கள் சேர்ந்து பயிலும் மிக முக்கிய மருந்தியல் கல்வி மையமாக இது உருவெடுத்துள்ளது. பல ஆண்டுகளாகவே இந்த கல்லூரி மருந்து ஆராய்ச்சியில் நாட்டின் முன்னணியில் திகழ்கிறது. குறிப்பாக மருத்துவ உற்பத்தி மற்றும் உயிரியல் அறிவியல் ஆய்வகங்கள், நவீன உபகரணங்களுடன் இது உலக தரத்தில் செயல்படுகின்றன. உலகளாவிய ரேங்கிங் பட்டியலில் மருந்தியல் பிரிவில் சிறந்த இருபது கல்லூரிகளில் இது இடம்பெற்றுள்ளது. இந்திய மருந்தியல் சங்கத்திடமிருந்து சிறந்த ஆய்வு மைய விருதுகளும் பெற்றுள்ளது. பல்வேறு சர்வதேச மாநாடுகளில் மாணவர்களின் ஆய்வுகள் பெரும் பாராட்டை பெற்றுள்ளன. நாங்கள் படிக்கும் கல்லூரி இந்திய அளவில் முன்னணி ஐந்து கல்லூரிகளில் ஒன்றாக இருப்பது எங்களுக்கு மிக பெருமை. இது எங்களுக்கு உலகளவில் வேலை வாய்ப்புகளை பெற உதவும் என அபிநயா இறுதி இறுதியாண்டு மாணவி பெருமை தெரிவித்தார். ஆசிரியர்கள் வழிகாட்டுதலுடன் பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபடுகிறோம். எங்கள் கனவுகளை நிறைவேற்றும் கல்லூரியாக இது திகழ்கிறது என ரமேஷ், முதுநிலை மாணவர் பெருமை தெரிவித்தார். இந்த வெற்றியை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் முதல்வர் முனைவர் எஸ் பி தனபால் தலைமையில் துணை முதல்வர் கே பி அருண், முதன்மை அதிகாரி பசவண்ணா மற்றும் பேராசிரியர்கள் இணைந்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்கள் மகிழ்வை பகிர்ந்து கொண்டனர். வளாகம் முழுவதும் உற்சாகம் நிலவியது. ஊட்டி நகரில் பலர் இந்த வெற்றியை பெருமையுடன் பேசினர். மலை மாவட்டத்தில் இருந்து தேசிய மட்டத்தில் கல்வித்துறையில் இப்படி ஒரு இடத்தை பிடிப்பது அரிய சாதனை. இது ஊட்டிக்கே ஒரு பெருமை என உதகை நகர மக்கள் கருத்து தெரிவித்தனர். இக்கல்லூரியின் முதல்வர் எஸ் பி தனபால் இது குறித்து கூறுகையில், எங்கள் மகத்தான தலைமை ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ தேசிகேந்திர மகா சுவாமிகளின் அருளாசியும், மாணவர்களின் உழைப்பும், பேராசிரியர் அலுவலர்களின் அர்ப்பணிப்பும் தான் இந்த வெற்றிக்கு காரணம். உலகளவில் சிறந்த மருந்தியல் கல்வி மையமாக ஜேஎஸ்எஸ் மருந்தியல் கல்லூரியை மாற்றுவதே எங்கள் அடுத்த குறிக்கோள் என கூறினார்.